வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து தினமும் சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம இரண்டாவது பாகமான இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் வர்ற ஆத்ம தர்ம விதி அப்படிங்கிற விஷயத்தில் சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு சிந்தனை செஞ்சு பார்ப்போம். இதில் சாமி என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, ஆத்ம ஞானம் அடைஞ்சவனுக்கு வந்து ஒருத்தன் இந்த உலகத்தில் ஆத்ம ஞானம், அந்த ஆத்மஸ்வரூபத்தில் ஞானம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து எந்த சுகங்கள்கிட்டையும் வந்து அவனுக்கு வந்து விருப்பம் இருக்காது. அவனுக்கு ஒரு பெண் மீதோ பொன் மீதோ பொருள் மீதோ பணத்தின் மீதோ மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை ஊனாசை எந்த ஆசைகளின் மீதும் அவனுக்கு நாட்டம் இல்லாமல் போயிடும். ஆனால் ஜனங்கள் வந்து இதையை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆசைகளான மாயா உலகத்தை தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அந்த மாயா உலகத்துக்காக இறைவனை கூட வந்து தியாகம் பண்ணிடுறாங்க. சகல ஆனந்தமும் உங்களுக்குள்ளாரதான் இருக்குது. அந்த ஆனந்தத்தை வந்து அனுபவிக்கிறதுக்காகத்தான் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. உங்களுடைய பிறப்புரிமைங்கிறது அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்காகத்தான் அப்படின்னு சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் விளக்குறார் நமக்கு. அப்புறம் இயேசு கிறிஸ்துவை வந்து ஜூடாஸ் அப்படிங்கிறவன் முப்பது வெள்ளிக்காக வந்து காமிச்சு கொடுத்து எதிரிகள்கிட்ட சிக்க வச்சிடுறாரு. அதே மாதிரி உங்களோட உண்மை சொரூபமான இயேசு கிறிஸ்துவ இந்த உலக மாயைக்காக விட்டுறாதீங்க. நீங்களும் உங்களோட இயேசு கிறிஸ்துவான உங்க ஜீவனை இந்த இந்த அற்ப மாயைக்காகவும் பணத்துக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்களும் ஜூடாஸ் மாதிரி ஆயிராதீங்க அப்படின்னு சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நம்ம வந்து ஒரு வேண்டுகோளா சொல்றாரு. அப்போ இந்த உலக ஆசைகளை வந்து எப்படி விடுறது அப்படின்னா, ஓம் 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 அப்படின்னு வந்து கானம் இருங்க. ஓம் ஓம்னு இருதயபூர்வமா நீங்க சொல்லையில நானே அவன், எனக்குள்ளார இருக்கிற இறைவன் தான் நானு, அந்த இறைவனும் நானும் ஒண்ணுதான், நான் இறைவனாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த பொருளை வந்து வாக்கியத்தை உள்ளுக்குள்ளார ஆத்மார்த்தமா நினைச்சு நினைச்சு உணர்ந்து உணர்ந்து சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு சொல்றார். அந்த கானம் செய்யணும் அப்படிங்கிறார் மறுபடியும். அப்புறம் ஒரு கதைன்னு வந்து நமக்கு சொல்லி ஒரு புரிதலை வந்து சாமி நமக்கு கொடுக்குறார். என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து யமுனை ஆற்றுல வந்து விழுந்த கதையை வந்து சாமி சொல்றார். அந்த கதையை வந்து விளக்க எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து யமுனை ஆற்றுல வந்து குதிச்சிடுறாரு. அப்போ அந்த பந்துக்களான அவங்க அப்பா அம்மா, கடவுளான ஈஸ்வரன், விஷ்ணு, மகாதேவர் எல்லா உறவுகளுமே அதை பார்த்து பயந்துடுறாங்க. என்னடா கிருஷ்ண பரமாத்மா வந்து இப்படி யமுனை ஆற்றுல விழுந்துட்டாரே, இனி அவன் எந்திரிச்சு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வச்சு எல்லாரும் அழுகுறாங்க. ஆனா கிருஷ்ண பரமாத்மா வந்து கடல் அந்த நதிக்கு அடியில ஆழமா போக போக என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அதி நடியில போகையில ஆயிரம் தலைகள் கொண்ட ஒரு பாம்பை வந்து கிருஷ்ண பரமாத்மா பாக்குறாராமா. இத பாம்பு தான் மக்களை வந்து தொல்லைப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்போட தலைகளை ஒவ்வொரு தலைகளா வெட்டி ஒவ்வொரு தலையா பிச்சு அந்த உடலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி அதை வந்து அந்த ரத்தம் வந்து பூராவும் அந்த நீரை மூய்க்கிற அளவுக்கு அந்த நதிநீர் பூராவும் அந்த பாம்போட ரத்தம் வர அளவுக்கு அந்த ஆயிரம் தலை கொண்ட சர்ப்பம் அவ்வளவு பெரிய பாவம் பாம்பா இருந்ததாமா. அந்த ஆயிரம் த பா தலை கொண்ட பாம்பை வந்து கிருஷ்ணர் கடைசியா வந்து வதம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த வேணுகோபால கிருஷ்ணரா மறுபடியும் அந்த நதியில யமுனை ஆற்றலோட அந்த கரைக்கு போகும்போது அந்த பந்துக்களும் அவங்க தாய் தந்தையரும் அவங்களோட சொந்தமும் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்களாமா, கிருஷ்ணர் நம்ம கிட்ட வந்துட்டாரு அப்படின்னு. அப்போ சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு என்ன ஒரு புரிதல் கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த கதையின் நிமித்தத்தில் நமக்கு அந்த கதையில நதி அப்படின்னு சொல்றது வந்து நம்மளுடைய மனமா இருக்குது, அதுல கிருஷ்ணர்னு சொல்றது ஆத்மாவை குறிக்குது, சர்ப்பம் அப்படின்னு சொல்றது காமம் காம இச்சையை குறிக்குது, வேணுகோபாலா இருக்க இருக்கிறத வந்து நம்மளோட உண்மையான சொரூபமா இருக்குது அப்படின்னு சொல்லி சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு ஒரு புரிதலை கொடுக்குறாரு. இதுல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ எப்படி வந்து அந்த கிருஷ்ணர் வந்து அந்த ஆயிரம் தலைகள் கொண்ட அந்த பாம்பை கொன்னாரோ, அந்த மாதிரி அந்த நதியில உள்ளார போய் கொல்றாரோ, அந்த மாதிரி யமுனை ஆற்றுல போய் கொல்றோ, அந்த மாதிரி உங்களோட மனசான நதியில உள்ளுக்குள்ளார போக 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 அந்த ஆயிரம் தலைகள் கொண்ட அந்த காம இச்சைங்கிற பாம்பை வந்து அந்த உண்மை சொரூபத்துல வந்து வச்சு எரிச்சு அதை கொல்லுங்க. அந்த காமம் இச்சைங்கிறது அந்த பல தலைகள் கொண்ட பாம்பை வந்து அந்த உள்ளுக்குள்ளார அந்த ஆத்மஸ்வரூபத்துல வந்து கொன்றுங்க. மனசுங்கிறதுல வந்து உள்ளுக்குள்ள ஆழமா போக போக அதை ஈஸ்வரன் கிட்ட போய் செலுத்த செலுத்த கண்டிப்பா அந்த காம இச்சைங்கிறது இல்லாம போயிரும். அந்த வேணுகோபாலான சொரூபமான அந்த ஆத்மஸ்வரூபத்தை கண்டிப்பா நீங்க அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு சொல்றார். எப்படி அவர் திரும்பி வேணு கிருஷ்ணரா போனவர் வேணுகோபாலரா திரும்பி வரும்போது அந்த பந்துக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்களோ, அந்த மாதிரி நம்மளும் இந்த உலகத்துல ஆத்ம ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னா இந்த உலக மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஞானமா நம்ம வந்து விளங்கலாம். எப்படி வந்து அந்த நதிங்கிறது அந்த பாம்பை அந்த ஆயிரம் தலைகள் கொண்ட பாம்பை வந்து கொன்னதுக்கு அப்புறம் சுத்தம் அடைஞ்சதோ, அந்த மாதிரி நம்மளோட காம இச்சைகள் வந்து மனசுல வந்து நீக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மனசு சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த ஆத்ம தர்ம விதி அப்படிங்கிற தலைப்பை தொடர்றாரு. சரி, ஓகே, நம்ம நாளைக்கு இதோட கண்டினியூஸை பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.